ராஜ கிரகம், நவ கிரகங்களினுடைய தலைவன், முதல்வன் பேரெடுத்த சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராஜ கிரகம்னா சாதாரண உங்களுடைய அதிபதிக்கு பதவி கொடுக்கலங்க. இவரோட தலைமைத்துவம் அந்த மாதிரி. இவரை பொறுத்த வரைக்கும் ஜோதிட பலன்களை சொல்ல முடியும். இவர் அமைப்பை பொறுத்து ஒருத்தவங்களுக்கு அரசாளக்கூடிய யோகம் வரும், இல்லைன்னா ஆண்டி தான். அதே போல் இவரை அனுதினமும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிகளுக்குமே ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசாளக்கூடிய யோகமும் ஆரோக்கியமும் சீராகும். காலகாலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வர வழிபாடுகளில் சூரிய வழிபாடும் ஒன்று இல்லையா? கண் கண்ட தெய்வமாக கண்ணுக்கு முன்னாடி உலா வரக்கூடியவர். உண்மையாகவே உலகம் முழுக்க உயிர் வாழ்கிறதுக்கான எல்லா ஜீவராசிகளுக்குமே பலன் தரக்கூடியவர், வெளிச்சம் தரக்கூடியவர். நினச்சி பாருங்களேன், சூரிய பகவான் உதயமே ஆகலைன்னா என்னாகும்? இவர் இல்லாட்டி உலகம் இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மையான விஷயம். இதை நீங்கள் ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அறிவியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுதாங்க உண்மை. இதோட பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணு கேட்டதுக்கப்புறமா ஏண்டா சூரிய நமஸ்காரம், அதாவது வருமுன் காக்காமல் ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பயே சொன்ன செய்யாமல் போயிட்ட அப்படின்ற கஷ்டத்தில் வர்றப்ப பெரியவங்க இந்த மாதிரி பழமொழியை சொல்லுவாங்க. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கண்ணீருக்கு பலம் கூட்டுவதும் சூரிய பகவானினுடைய ஒளி. அவரை நீங்கள் நினச்சா தெய்வம், நீங்கள் மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னாவே மருத்துவம்தான். இதோட சூரிய பகவானினுடைய ஒளி அப்படிங்கிறது அதிகாலையிலும் அது இல்லாத மாலை நேரத்திலும் நம் மீது விழுறது அப்படிங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்தை சீராக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இதோட சிம்ம ராசிக்காரர்களுடைய அதிபதியுடைய பலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தையே நீங்கள் ஆள முடியும். ஜகத்தை ஆளக்கூடிய யோகம் இருக்குது. இதுவும் அனுதினமும் சூரிய பகவானினுடைய கவசம், சூரியனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா துன்பங்கள் துள்ளி ஓடும், சோர்வில்லாத வாழ்வு அமையும், கண்ணோய்கள் நீங்கும், புகழ் பெருக்கும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். கதிரவன் வழிபட்டால் அதிசயம் நடக்குங்க, வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாக எங்கும் பூசனை உழைக்கோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நீக்க நல்க வாசி இகழுடைய தேரின் மேல் மகா கிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. காசினி அப்படின்னாக்க உலகம். இந்த உலகத்தில் கூடிய இருளை போக்கி ஒளியை பாசிமம் ஒரே கிரகம் சூரியன்தான். அவர்கிட்ட நம்ம கேட்குறோம், என்னோட இருள்மயமான வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையை மாற்றி கொடுங்க சூரிய பகவானே அப்படின்னு.
வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து சிறக்குங்க, ஒளிமயமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுவார். ஸோ இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கிட்டோம். இப்போது தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு நபர் உங்களை இந்த ஒரு உறவை நம்பினா உங்களுக்கு ஆபத்து வந்து உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, எனக்கு இனி வந்து கஷ்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாதுங்க. எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறோமே தவிர்த்து உங்களுக்கு கெட்டது நடக்கும்னு சொல்ல கிடையாதுங்க. நவ கிரகங்கள்லேயே சுப கிரகம்னு பேர் எடுத்த மங்களகாரகன் குருவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமோ அதிர்ஷ்டங்கிறத அள்ளி கொடுக்க போகிறாரு குரு பகவான் வந்து. குரு பகவான் இனி சிம்ம ராசிக்கு ராஜ வாழ்க்கை தான். பேருக்கு ராஜாமா எல்லாரும் அப்படி தான் சொல்கிறீங்க, ராஜா மாதிரி இருக்கீங்க, சிங்கம் மாதிரி இருக்கீங்க, யாருக்கும் அப்படி இருக்க மாட்டீங்க, இப்படி இருக்க மாட்டீங்கன்னு வாழ்க்கை எங்களை வச்சு செஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்களை காப்பாற்றுறார், கட்டாயம் காப்பாற்றுறாருன்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்ருக்கோம். எத்தனை நாள் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் கூட கொஞ்சம் இருப்பா, மெதுவாக அவரை வந்து சோதனை பண்ணுவியா, கொஞ்சம் நான் அது வரைக்கும் நீ பண்ணக்கூடிய அட்டூழியத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் நான் தெம்பு கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு ஒதுக்கி வச்சு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. தம்பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுக்கோ, பயன்படுத்திக்கோ, ஏன் எதிர்காலத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வச்சுக்கோ, பின்னாடி வரக்கூடிய சோதனைகளை நீ தாங்கணும் அப்படின்னா உன்னோட மனசையும் உடம்பையும் பத்திரப்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதை சிம்மம் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்குது. அப்போ குருவினால தான் இந்த வீடியோ பதிவே தொடங்குது இல்லையா? ஸோ சிம்ம ராசிக்கு வாய்ப்பை தரக்கூடிய அந்த குரு பகவானை வணங்கிக்கலாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு மகேஸ்வரக குரு சாஷா மரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. நம்ம தாயே குரு தான், தந்தை குரு தான், நண்பர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் குருவே தான். அவர்கள் பாதம் தொட்டு உங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு வாழ்த்துங்க. இந்த குருவால சிம்மத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன தெரியுமா? சும்மா ஒரு முன்னேற்றமாக சொல்கிறேங்க. உயர் பதவி கிடைக்கும், புத்திர பேறு கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கும், திருமண யோகம் கைகூடி வரும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே குரு நினச்சா உங்களுக்கு சுபமாக மாற்றி கொடுக்க முடியும். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தூங்காமல் கொள்ளாமல் உண்ணாமல் கொள்ளாமல் கூட அதை முடிக்கிற வரைக்கும் அதுலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க. தொட்ட வேலையை முடிக்கணும்ப்பா, அதனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்படி விடாப்பிடியாக இருந்து சாதிக்கக்கூடியவங்க. தன்மானத்துக்கு தலையும் கொடுப்பாங்க, யாருக்குமே தலை வணங்காதவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இது வரைக்குமே பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. ஒரு விதமான அவஸ்தையான நிலையை தான் இத்தனை நாளுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் இப்போ சகல விஷயங்களுமே நன்மையை தரக்கூடிய வகையில் குரு வந்து அமர்றாரு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாகும். உறவுக்காரங்க வழியை வந்து உறவாடுவாங்க. ஆனால் உறவோடு வரல, உறவாடி உங்களுக்கு எடுக்க வருவாங்க. உஷாராக இருந்துக்கோங்க. தெரிஞ்சவங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப வருஷமாக தெரியும். அட சிம்மராசிக்காரங்களே, சூழ்ச்சியில் உங்களுக்கு என்ன தெரியுது? கோபந்தான் கண்ணை மறைக்குது. உங்களை எங்கே தட்டினா எங்கே விழுவீங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க உங்கள் எதிரிங்க. புரியுதுங்களா? நீங்கள் நல்லாவே இருந்துடக்கூடாது, ஏன் ஒரு ஒரு எந்திரிச்சு கூட நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த நடக்கூட அவங்களுக்கு கண்ணை உறுத்துது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? இப்படி கண் திருஷ்டியாலேயே நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கவங்க சிம்ம ராசிக்காரங்க. இப்போது சொந்த பந்தங்களால் அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே அமோகமான வாழ்க்கையாக தாங்க வரப்போகுது. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இனியும் நீங்கள் எழக்கூடாதுன்னு நிறைய சதி நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற வகையில் தான் குறுக்கு தரக்கூடிய எச்சரிக்கை இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குங்க. எச்சரிக்கையை விழிப்புணர்வோடு ஏற்றுக்கோங்க, அதிர்ஷ்டத்தை அழகாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வெளியிடங்களில் முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களோட மூத்த சகோதரர் வகையில் ஆதாயம் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக போகுது. இதோட உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பார்க்குறாரு. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கசப்புணர்வு நீங்க போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். இதோட குரு பகவான் அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க உங்களுக்கு இந்த திருமணம் யோகங்கிறது வீட்லேயும் சரி, இல்லை திருமணம் ஆகாத சிம்ம ராசிக்கும் சரி தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். சுப காரியங்கள் எல்லாம் சொல்லவே வேணாங்க. பேச்சு கூட அதை பற்றி பேச மாட்டோம்னா அது சண்டையாக தான் முடியும். அதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து ஒத்து இல்லாமல் இருந்திருக்கும். இனி அந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு நீங்க போகுது. எல்லாமே கிடைக்க போகுது. சொத்து பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கேட்டு வாங்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கவே இது வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்து வந்த சோர்வு விலகி மனசில் புது தெம்பு பிறக்க போகுதுங்க. எதிர்பார்த்த வகையில் பணம் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. சொந்த பந்தங்களுக்கெல்லாம் செலவு பண்ணதெல்லாம் போதும். அதே போல் சொந்த பந்தங்களுடைய வருகையினால் வீடே களை கட்ட போகுதுங்க.
குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. ஏமா வீடு களை கட்டும்னு சொல்கிற, அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிற, அப்போ ஏன் உறவுக்காரர்களை வந்து நீ தப்பாக சொல்லிட்டு இருக்க? வர்றதே வந்துட்டு உங்கள் சந்தோஷங்களை எடுக்க தானே, அதை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் அவரோட நட்சத்திரத்தில் குரு பகவான் போகிறப்ப எல்லா வகையிலையுமே வெற்றி கிடைக்கும். இந்த சுபகாரியங்கள், புதுமனை புகுதல், திருமணம் இது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. இல்லாத ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க. சிந்தனையில் புதுமை, எல்லா விஷயத்திலையும் நல்ல எண்ணம் கொண்டவங்க. நினச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையிலேயே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வெற்றி அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடியவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். இது எல்லாத்துக்கும் காரணமாக எதை தெரியுமா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க? உண்மையும் உழைப்பையும் மட்டுமே தூக்கிக்கிட்டு சுற்றுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. அதனால் உலகத்திலேயே கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியை கொண்டிருக்காங்க. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இவங்களால் பாதிப்புங்கிறது கிடையாதுங்க. இவங்களால் வளர்ச்சி பெற்றவர்கள் தான் அதிகம். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்முடைய சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? உங்கள் கூடவே இருந்து உங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற 4 பேர் இத்தனை நாளும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. குறிப்பாக இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறுங்க. அதாவது உங்களுடைய அதிபதியால் தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய சூரியன் பகவானால் தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பணமழையில் நீங்கள் நீச்சல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இது வந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறப்பிற்கு காரணமே உங்களுடைய அதிபதியோட இடப்பெயர்வு. ஸோ அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது புதன் பகவான சொந்த வீடான மிதுனத்திற்கு சூரியன் வர்றது. இதோட புதன் பகவான் வீடான மிதுன ராசியில் ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். ஸோ குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய இந்த நேரத்தில் சில விஷயங்களில் நன்மைகளும் சில விஷயங்களில் பிரச்சனைகளும் வருங்க. அது வந்து நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி இவங்க சமாளிக்கணும், இதோட எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள், நரசிம்மர், தாயார் வழிபாடு செய்கிறது அற்புதத்தை ஏற்படுத்துங்க. இதோட கிருஷ்ணர் வழிபாடும் சுபமானி வழிபாடும் நல்லதுங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. சிவன் கோயில்களில் அன்னதானத்திற்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பொருள் உதவியாவோ இல்லை பணம் உதவியாவோ ஏதாவது ஒரு அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. இதனால சிம்ம ராசிகளோட வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். குறிப்பாக கெட்ட விஷயங்கள் விலகும். பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, சூழ்ச்சிகள் ஏதாவது இருக்குது, எதுவுமே வந்துட்டு சரியாக நடக்க மாட்டேங்குது, சுப நிகழ்ச்சி எல்லாமே தடைப்படுது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. அதுவும் ஏன் சிவபெருமானோட ஆலயத்துக்கு தெய்வங்களுக்கு எல்லா தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். ஸோ அதனால அவரோட ஆலயத்துக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யும்போது உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். எப்பேற்பட்ட பாவக்கணக்கு உங்கள் தலையில் இருந்தாலும் சரிங்க, அது கழிஞ்சு போகும். இதோட வந்து நான் முதல்ல செய்ய வேண்டிய தெய்வத்தை சொல்லிடுறேங்க. சனிக்கிழமைகள் தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது அற்புதத்தை கொடுக்கும், சரிங்களா? அது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், மயக்கம், கழுத்து வலி இது தொடர்பான பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப கவனமாக இருங்க. இதனால தான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு வரும். அதே மாதிரி உத்தியோக பணிகளில் இருக்கவங்க, குறிப்பாக அரசாங்க துறையில் இருக்கவங்க, அரசியல் துறையில் இருக்கவங்க நல்ல விஷயங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம். உயர்வை அதிகமாக பார்ப்பீங்க. அடுத்தடுத்த பயணங்கள், குடும்பத்தாரோட தொலைதூர பயணங்கள், காதல் அமைப்பில் இருக்கவங்க தொலைதூர பயணங்களோ போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். நீங்கள் சொல்கிறத உங்கள் துணை கேட்கக்கூடிய சூழல் உண்டாகுது. பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகுதுங்க. இதோட பிள்ளைகளுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அமைப்பு உண்டாகுது. சிக்கல்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சிம்ம ராசிக்கு தீரப்போகுதுங்க. மனசில் இதுவரைக்கும் இருந்த பாரங்கள் குறைய போகுது. மனசு ரொம்ப பாரமாக இருக்குப்பா, யார்கிட்ட போய் சொல்கிறது, இப்படி என் கஷ்டமெல்லாம் என்னைக்கு தான் தீரும்னுலாம் ஒரே மாதிரியாகவே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா சிம்மத்துக்கு அது காணாமல் போயிருங்க. பிள்ளையுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது. நல்ல காலகட்டங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக எது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் ஆதாயத்தை கொடுக்குங்க. குறிப்பாக சிம்ம ராசியில் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாமே தீரப்போகுது. மனசில் இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களும் மறைய போகுது. வேற மொழி பேசுகிறவங்களால கூட அதிக அளவு ஆதாயத்தை பெற போகிறீங்க. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடந்த பயணம் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக போகக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. மிகப்பெரிய நிம்மதி, 15 வருஷ கனவுகள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க.
இதோட லாபம், முன்னேற்றம், பயணங்கள் போகிறதுனா கூட அது கூட ஆத்ம ரீதியான அமைப்போ, தெய்வ மார்க்க பயணங்களோ, நட்பு ரீதியான பயணங்களோ உங்களை வந்து மேன்மை அடைய வைக்குங்க. அனுகூலமான காலகட்டங்க. சிறப்போ சிறப்பு. அரசு துறையில் இருக்கவங்க எல்லாருமே திடீர் முடிவெடுக்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் மற்றும் மற்ற தொழிலில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ லாபம் அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதோட ஒட்டு மொத்தமாக சிம்மத்துக்கு நன்மையை தரக்கூடிய நாட்கள்னே சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய முடியாத காரியங்கள் கூட இப்போ நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு அமையும். இதோட பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த சுபகாரிய தடைகள் விலகுது. சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நேரமும் காலமும் கை கூடி வந்திருக்குங்க. வராத கடன்கள் எல்லாமே வசூலாகும். மன நிம்மதி அடைய போகிறீங்க. சொந்த பந்தங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து வெளியில் வர போகிறீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி அதிக கவனம் செலுத்தப்படும். தினமும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் மேன்மையை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, கொஞ்சம் பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போங்க. சிம்ம ராசி மகம், பூரம், ஒன்றாம் பாதம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுல இவங்க சாமர்த்தியசாலிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாட்கள் தான். ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறது உங்கள் மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி மனம் தவிக்குங்க. மற்றபடி வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியானாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலையில் இல்லாத நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுதுங்க. குருவோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுதுங்க. புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க. கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நல்ல செல்வாக்கு உயருங்க. பிறருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் இருக்காது இவங்களும். இதோடு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அந்த மாதிரி நாட்களில் மட்டும் நீங்கள் பயணங்கள் போகிறத வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. சுபகாரியங்களை வந்து தொடங்குவீங்க. பரிகாரம் மற்றும் வழிபாடு வந்து கணபதியை அனுதினமும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளம் உண்டாகுங்க. பூர நட்சத்திரத்தை நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு ஆற்றல் கொண்ட உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரக்கூடிய லாபம். லாபஸ்தானத்தில் ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சாரம் பண்ணுறது எடுத்த வேலைகள் எல்லாத்துலேயுமே வெற்றியை ஏற்படுத்துகிறாங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது. அரசு வேலை சாதகமாக முடியுங்க. புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா வெற்றியாக மாறும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. ஜென்ம சனிக்குள்ள ஞான மோட்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறது உங்களுக்கு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களை செய்யாதீங்க. அதே மாதிரி தேவையற்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைக்காதீங்க. அதீத வாய்ப்பு இருக்குது, பார்த்து உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்துல இருக்குங்க. இதனால் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தைரியம் அதிகமாகும். என்ன வந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு உண்டாகுது.